Welcome to Vanaja Mani Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டை மசாலா பொரியல் செய்ய போகிறேன். அதுக்கு நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். முட்டை மசாலா பொரியல் செய்ய கொஞ்சம் பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் பொடியாக நறுக்கின இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் காஷ்மீர் சில்லி தூள், நாலு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஏற்றிட்டேன். ஒரு பான் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் வெண்ணெய் போட்டுக்கலாம். வெண்ணெய் கரையட்டும். வெண்ணெய் கரைஞ்சி எடுத்து நாலு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்க உப்பு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு தான் சேர்க்குறேன், அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். வெங்காயம் ஒரு மூணு நிமிஷம் வதங்கணும். பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சி சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்ச பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து வதக்கணும். ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கணும். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் அதையும் சேர்த்து வதக்கணும். இந்த மசாலா பொரியலுக்கு பட்டர் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் போடுறத விட பட்டர் தான் சூப்பராக இருக்கும். வதங்கினது போதும். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு முட்டையை உடச்சி ஊற்றணும். இப்போ தீயை அதிகமாக வச்சுக்கணும். வச்சுட்டு லேசாக கிளறி விடணும். இப்போ கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சுக்கலாம்.
இப்போ கொஞ்சம் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது பாருங்கள். வெண்ணெய் போட்டு செய்கிறதுனால நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ கொஞ்சம் மல்லித்தழை தூவிக்கலாம். மல்லித்தழை தூவிட்டு ஒரு நிமிஷம் அப்படி கலந்து கொடுத்துக்கலாம். முட்டை மசாலா பொரியல் ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சுவையான முட்டை மசாலா பொரியல் ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். முட்டை மசாலா பொரியல் செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.